திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகுதான் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்க இடம் வேண்டும் என்ற அந்த சித்தாந்தத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் வழியிலே இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள்தான் முதலில் ஒரு முறை வரமுறை செய்யக்கூடிய பட்டா வழங்கும் திட்டத்தை முதலில் தமிழகத்திலே கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் வழியிலே நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் அதே வழியிலே அதை பின்பற்றி ஒவ்வொரு மனிதனுக்கும் சொந்தமாக இடம், வீடு கட்டுவதற்கு இடம் இருந்தாக வேண்டும். எப்படி உடுக்க உடை, சாப்பிட உணவு வேண்டுமோ அதே போல ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்க இடம் வேண்டும் என்ற அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்ததன் விளைவாகத்தான் சென்னையை சுற்றி இருக்கிற பகுதியெல்லாம் பார்ப்போம் என்று சொன்னால் 1962 ஆண்டுக்கு பின்னாலே இங்கே குடியேறியவர்களுக்கு யாருக்கும் பட்டா வழங்கப்படவில்லை. பெல்ட் ஏரியா என்று சொல்லி சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களிலெல்லாம் குடியிருப்பவர்கள் பட்டா இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் மத்தியில் இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய முதலமைச்சர் மத்தியில் கோரிக்கை வைத்ததன் விளைவாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய துணை முதலமைச்சர் மத்தியிலே சொல்லி இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த தீர்வின் அடிப்படையிலே தான் சென்னையை சுற்றி இருக்கிற பகுதியிலெல்லாம் இன்றைக்கு பட்டா வழங்குகிற அந்த பணியை வருவாய்த்துறை செய்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கிற மக்கள் எல்லாம் வருகிற நேரத்தில் சொந்த இடத்துக்கு சொந்தக்காரராக இல்லாமல் நீங்கள் இங்கே வந்தீர்கள். போகும்போது சொந்த இடத்துக்கு சொந்தக்காரராக இங்கே இருந்து போக போகிறீர்கள். அதற்கெல்லாம் காரணமாக இருப்பவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். இதை ஊக்குவித்து இவ்வளவு வேகமாக பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி எங்களை எல்லாம் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் விரட்டி வேலை வாங்கியவர் நம்முடைய தம்பி உதய அவர்கள். ஆகவே சென்னையை சுற்றிருக்க மக்களுக்கெல்லாம் நல்ல காலம் இந்த ஆட்சியிலே பிறந்திருக்கிறது. சொந்த வீட்டுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டிலே பார்ப்போம் என்று சொன்னால் இந்த 6 மாத காலத்தில் எங்களுடைய செயலாளர் சொல்லியது போல 6.5 லட்சம் பேருக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி ஜனவரி மாதத்திலிருந்து 6 மாத காலத்திற்குள்ளாக பட்டா வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணையிட்டார்கள். அதை நாங்கள் 5 லட்சத்திற்கு மேலாக பட்டா வழங்கி இருக்கிறோம். விரைவிலே மீதியும் கொடுத்து விடுவோம் என்பதை சொல்லி இதுவரைக்கும் பார்ப்போம் என்று சொன்னால் தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியம், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், இந்த ரெண்டு இடங்களில் குடியிருப்பவருக்கு அவர்கள் பெயருக்கு பட்டா இல்லாமல் இருந்தது. இந்த பட்டா யார் பேர் இருந்ததுன்னு சொன்னால் தமிழ்நாடு வீட்டு வசதி மேம்பாட்டு வாரியத்தின் பேரிலும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் பேரில் இருந்தது. அதையெல்லாம் இன்றைக்கு மாற்றி குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்குகிற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி அண்ணன் தளபதி அவர்கள் செய்கிறார்கள். அதை இன்றைக்கு எடுத்து செய்கிறவர் நம்முடைய தம்பி உதயா என்பதை சொல்லி இங்கே வந்திருக்கிற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறீர்கள். இந்த அரசாங்கத்திற்கு உதவியாக இருங்கள். இந்த அரசாங்கம் உங்கள் அரசாங்கம், உங்களால் உண்டாக்கப்பட்ட அரசாங்கம். உங்களுடைய முதலமைச்சர், உங்களுடைய துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் அத்தனை பேரும் உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.